வணக்கம் அன்பு நண்பர்களுக்கு, கன்னி ராசி அன்பர்களுக்கும் அடுத்த பதினைந்து நாட்கள் அல்லது இந்த மாதம் முழுவதும் எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. கன்னி ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே கன்னி ராசிக்காரர்கள் எல்லா விஷயங்களையும் முழுமையாக சிந்தித்து செயல்படக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அதிக சுத்தபத்தமானவர்கள், எந்த விஷயத்தையும் அவர்களே செய்து முடிக்கும் எண்ணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஏனென்றால் இவர்கள் இயல்பாகவே நிறைவானவர்கள். எந்த காரியத்தை செய்தாலும் இதை முடித்துட்டு தான் மறுபடி எந்த வேலையானாலும் செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்கு இருக்கிறதுனால இவர்கள் எந்த செயலை தொட்டாலும் அது சிறப்பானதாக அமையுங்க. தன்னம்பிக்கை அதிகமாக கொண்ட நபர்களும் இவர்கள்தான். மற்றவர்கள் மீது அதிக பற்று கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவர்கள் யாரையாவது நம்பிவிட்டால் உயிரை கொடுக்கும் அளவிற்கு கூட இவர்கள் சிறந்த நண்பர்களாக விளங்குவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கொண்டா கூட தனது மூளையை பயன்படுத்தி சிறந்த பலனை தரக்கூடியவர்களும் இந்த கன்னிராசி அன்பர்கள் தாங்க. மேலும் இது போன்ற ஜோதிட நிகழ்வுகள் அல்லது தொகுப்பை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனான தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் உங்களது தகவல்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்ந்து இந்த பதிவை பாருங்கள். ஜோதிட ரீதியான உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் பலன் பெறலாங்க. அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். வாங்க, முதல்ல குடும்பத்தில் உங்களுக்கு உண்டான பலன்கள் எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் ராகு ஆகிய நால்வரை தவிர மற்ற கிரக நாயக்கர் அனைவரும் உங்களுக்கு அனுகூலமாக காணப்படுறாங்க. அதனால் சிறந்த நாட்களாக இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அமைய போகுதுங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அது உங்களுக்கு சிறப்பாகவே கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். சிறு சிறு செலவுகள் இருந்தாலும் பண வரவு அதிகரித்து காணப்படும். பாகியஸ்தானத்தில் குரு உங்களுக்கு அமைந்திருக்கிறாரு. அதனால் உங்கள் ராசியை அவர் பார்த்து கொண்டிருப்பதால் குடும்பத்தில் மனநிறைவு ஏற்படக்கூடிய நாட்களும் இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா? இது வரைக்கும் பெண் பார்ப்பது மற்றும் கல்யாணத்துக்கு வரன் தேடி கொண்டுட்ருக்கோம், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. இந்த மாதத்தில் முயற்சி செய்து பாருங்கள், உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். அடுத்து மனைவி மகளிடம் மக்களிடம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனைவியின் ஆரோக்கியத்தில் சிறந்த மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. அவங்க ஆரோக்கியமாக செயல்படுவாங்க. ஜென்ம ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியன் நிலை கொண்டிருப்பதால் உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள் வரதான் இருக்கும். ஆனால் அது சிறு சிறு நோய்கள் தான், அது சீக்கிரமாக குணமடைந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். மருத்துவ செலவும் பெரும்பாலும் இருக்காதுங்க.
குணம் கிட்டும். பாக்கியஸ்தானத்தில் குரு சுபபலம் பெற்று திகழ்வதனால சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எதை நினைச்சாலும் அது நிறைவாக முடியுங்க. அது சிறந்ததாகவே காணப்படும். திருமண முயற்சிகள் மிகுந்த உகந்த மாதம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். கண் நிறைந்த கணவனே கன்னியர் விரும்பும் கனவு என பெரியோர்கள் சொல்லுவது போல சிறந்த மாற்றங்களை கொண்டு வருது குடும்பத்தில். அதனால் குடும்பம் நிம்மதியாக இருக்கும், சுபபலம் பெற்று காணப்படுங்க. வாங்க உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. பதிவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இத்துறைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமான நாட்களை தேடித்தர போகுதுங்க. உத்தியோகத்துறையினருக்கு நல்ல முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய நாட்களாகவும் இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. உங்கள் தனித்திறமைகள் கண்டிப்பாக வெளிப்படுங்க. ஏதாவது திறமைகளை மறைச்சு வச்சிருந்தீங்கன்னா இந்த மாதம் வெளிப்படுத்துங்க. பள்ளிகளிலோ அல்லது வியாபாரத்திலோ எந்த துறையில் சார்ந்தது இருந்தாலும் சரி வெளிப்படுத்துங்க. அது உங்களுக்கு சிறந்ததாக காணப்படும். அடுத்தது பாராட்டுகள், அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு மரியாதை கொடுக்கும் வண்ணம் நடந்து கொள்ளுவாங்க. தசா புத்திகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால பதவி உயர்வு அதிகரித்து காணப்படும். புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு சிறந்ததாக இருக்குங்க. மனம் நிறைந்த நிறுவனத்தில் மிக நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகங்க என்ற ஆர்வம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வேலை தேடுங்க. வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க அடுத்து தொழில் வியாபாரம் எவ்வாறு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். தொழில்துறையில் பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் இம்மாதம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலமாக காணப்படாததால் சுக்கிரனும் குருவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகளுக்கு கண்டிப்பாக குறையாதுங்க. பணமும் செலவும் அதிகமாக ஆகாது. பணவரப்பு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு உடல் அலைச்சல் சிறிது சிறிதாக ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் குருவின் பார்வை உங்கள் மீது இருப்பதனாலே சிறந்து விளங்கும் நாட்களாக உங்களுக்கு அமைய பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த குரு பார்த்தீங்கன்னா உங்களோட வியாபாரம் ஏதாவது ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆரம்பிக்கலாங்க. சிறந்த நாட்களாக இருக்குது. தொழில் பார்த்தீங்கன்னா ஏதாவது நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்னீங்க நினச்சிங்கனாலும் சிறு குறு வியாபாரங்கள் செஞ்சிங்கனாலும் அதுவும் சிறப்பானதாக அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து குடும்பத்தில் சண்டை சச்சரவாக இருக்குது, தீர்ந்து போகுமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் இந்த மாதம் தீர்ந்து போகும் நிலைமையும் இருக்குது. அதனால் நீங்கள் பயப்பட வேணாம். சிறந்த நாட்களாக தான் உங்களுக்கு இருக்குங்க.
குரு மற்றும் சுக்கிரனின் பூரண சுபபலத்தின் காரணமாக இந்த மாதம் உங்கள் நீங்கள் நினைத்த அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அமோகமாக இருக்குதுங்க. திருமணத்திற்கு காத்துள்ள கன்னியருக்கு நல்ல வரன் வந்து அமையும் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு முயற்சி செய்யும் நங்கையருக்கு சிறப்பான நாட்களாகவும் அமையுங்க. குடும்ப பொறுப்புகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளுக்கு சிறந்த நாட்களாக அமைய போகுது. குடும்பம் பொருளை பொன் பொருள் சேரும் அப்படின்னு சொல்லலாம். விலையில்லா பொருட்களை வாங்குவதற்கும் நீங்கள் சிறந்த நாட்களாக உங்களுக்கு இருக்குதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாட்கள் தாங்க. உங்கள் மனக்கவலைகள் இருந்தால் அது நீங்கி இன்பம் பெறும் நாட்களாகவும் இருக்க போகுது. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் அம்மனுக்கு, அதுவும் முக்கியமாக வராகி அம்மனுக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். அது உங்களுக்கு சிறந்த நாட்களாக அமையும். வராகி அம்மனுக்கு நீங்கள் எப்படி வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் நீங்கள் நேரமாக வழிபட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க. அது உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். குரு உங்களுக்கு எவ்வாறு பரிகாரம்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் இயற்கையிலே சிறந்த அறிவாற்றல் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். பல கலைகளை கற்றுக்கொள்ளவும் ஆர்வம் திறனும் கொண்ட அன்பர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கன்னி ராசி அன்பர்கள் தாங்க. கன்னி ராசி எந்த ராசியோட அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால சிறந்த யோகங்களை அள்ளித்தரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நக நவகிரகங்களில் புதன் பகவானுக்குரிய கோயிலாக மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் உங்களுக்கு விளங்குவதால் நீங்கள் கண்டிப்பாக அங்கே சென்று வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான கஷ்டங்கள்லாம் நீங்கி இன்பம் பெறும் நாட்களும் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். புதன் பகவானின் நல்லொருளை உங்களுக்கு பெற்றுத்தரும் புண்ணிய தலமும் இதுதாங்க. நீங்கள் கண்டிப்பாக போய் வழிபட்டு வாருங்கள். அது உங்களுக்கு சிறந்த பலனை அளிக்கும் அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு வளர்ப்பிறையில் புதன்கிழமை தினத்தன்று பெருமாள் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வந்தாலே அது உங்களுக்கு சிறந்த நாட்களாகவும் அமையும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு உண்டான நிறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை நிற ஆடையை நீங்கள் எப்பொழுதும் கோயிலுக்கு செல்லும் பொழுது அணிந்து செல்லுங்கள். அது உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லலாங்க. இது ஒரு சிறந்த பரிகாரங்க. இதே போன்று பார்த்திங்கன்னா வளர்ப்பிறை புதன்கிழமையில் உங்கள் சக்திக்கேற்ப வேதம் அறிந்த பிராமணர்களுக்கு அன்னதானம் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சிறந்ததாக காணப்படும். அல்லது நீங்கள் அன்னதானம் செய்வதே சிறந்தது தாங்க. ஏழை எளியோர்களுக்கும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் நீங்கள் கும்பிட்டு வந்தீங்கன்னாவே அதுவும் சிறந்தது தாங்க. அதே கன்னி ராசியில் தோஷங்களை போக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு போய் புதன்கிழமை தோறும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு இருந்தீங்கன்னாவே உங்களது கஷ்டங்கள் நீங்கி வாழ்க்கையில் இன்பம் பெறும் நாட்களாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்கள் உங்களுக்கு சிறந்த நாட்களாக அமையும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவித்து கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க உடனுக்குடனான தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஜோதிடம் ரீதியான தகவல்கள் உடனுக்குடனே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி மறக்காமல் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.